வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய கம்பு தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே வர பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா கம்பு தீவனம் என்றைக்குமே பார்த்திங்கன்னா அவசியம். இந்த கம்பு தீவனத்தில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கம்பு தீவனத்தில் இருக்குது. சாதாரணமாக வந்து நம்ம கோதுமை அதெல்லாம் போட்டோம்னா கோழிகளுக்கு வந்து கொழுப்பு சக்தி அதிகமாகிரும். அதுக்காக நம்ம கோதுமையை போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, கோதுமை போடலாம். அந்த கொழுப்பு சக்தி அதிகமாக ஏறுறதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம கம்பையும் கூட வந்து சேர்த்து போடணும். இந்த மாதிரி கம்பு போடக்குள்ளே பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து கொழுப்பு சக்தி குறையும், அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையிடும் தன்மையும் அதிகமாகும். இந்த கோதுமையெல்லாம் போட்டதாக பார்த்திங்கன்னா கொழுப்பு சக்தி அதிகமாகி முட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் கோழிகள் வந்து போடாது. ஏன்னா வந்து கொழுப்பு வந்து அடைச்சிக்கும். இதுவே வந்து இந்த கம்பை போட்டிங்கன்னா அந்த கொழுப்புலாம் கரைஞ்சிரும். கரைஞ்சி வந்து முட்டை வந்து கரெக்டான ஸ்டேஜில் முட்டையிடும், கரெக்டான ஒரு டைமில் முட்டையிடும் கோழி. அதனால் வந்து கம்பு போடுறது வந்து கோழிகளுக்கு மிகவும் அவசியம். கம்பை வந்து நம்ம அப்படியேவும் போடலாம், அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சும் போடலாம். தண்ணியில் நம்ம அப்படியே போடுறதோட தண்ணியில் ஊற வச்சு போடுறது வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்து இன்றைக்கி சாயந்தரம் தண்ணியில் ஊற வச்சோன்னா மறுநாள் காலையில் வந்து நம்ம அதை வந்து கோழிகளுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தண்ணியில் ஊற வச்சா வந்து அதில் நீர் சத்தும் எக்ஸ்ட்ரா சேரும். அதனால் வந்து நம்ம அப்படியே போடுறதோட தண்ணியில் ஊற வச்சும் போடலாம். ஆனால் அப்படியே போட்டாலும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமாக வந்து கோழிகளுக்கு கம்பு வந்து அவசியம். கம்பு வந்து ரொம்ப கம்மி இன்றைக்கி வந்து விலை. ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கும் கீழே தான் இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கோழிகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து சாப்பிடும். ரொம்ப அதிகம் போடணும்னு கிடையாது. அது சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கால் பாகம் கம்பு இருந்தாலே போதும். அது வந்து ரொம்ப நல்லது கம்பு கோழிகளுக்கு. அதனால் வந்து உங்கள் வீட்டில் கோழி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்பு தீவனம் அவசியமாக கொடுங்க. நீங்கள் எந்த தீவனம் கொடுத்தாலும் பரவாயில்ல, கூட வந்து கம்பு தீவனம் கொடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் கோழியும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். கம்பு தீவனன்றது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.